Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, புளியோதரை செய்கிறது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு புளியோதரை செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எல்லாமே வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வாணலை வந்து அடுப்பில் வச்சுட்டு வாணல் சூடு சீரகம் மிளகு நம்ம எடுத்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். சீரகம் வந்து நல்லா வறுக்கிறப்பயே நல்லா வாசம் அடிக்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததும் நீங்கள் எடுத்துடலாம். திரும்ப அதே வாணலில் நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா வந்து நம்ம இதில் வறுத்து எடுக்க போகிறோம். வறுத்து எடுக்கிறது மட்டும் இல்லாமல் தாளிக்கும் போதும் நம்ம வரமிளகா வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் காரம் எப்படி சாப்பிடுவாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 4 வரமிளகா வந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து வறுத்து அதை வேறு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சமாக வந்து வர கொத்தமல்லி இருக்குது இல்லைங்களா, அது வந்து நம்ம எடுத்து இதே போல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுபட்டுருச்சு அப்படிங்கிறது சீரகம் எப்படி வாசம் வந்ததோ அதே போல் கொத்தமல்லிக்கான வாசம் இருக்கும் இல்லைங்களா, அந்த வாசம் வரும். வாசம் வந்ததும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். லைட்டாக அதோட ஸ்மெல், அந்த பச்சை ஸ்மெல்லு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வறுத்து எடுக்கிறோம். எல்லாமே வறுத்து எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம வந்து ஆற வச்சுக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம குட்டி மிக்சி ஜாரில் வச்சு நல்லா வந்து தூள் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். வரமிளகாய், சீரகம், கொத்தமல்லி இதோட வந்து வறுத்து நம்ம கடையில் வாங்கியிருப்போம் இல்லைங்களா வேர்க்கடலை, அது வந்து ஆல்ரெடி கடையில் வாங்கும் போதே வறுத்து தான் வரும். ஸோ அதை நம்ம வறுக்க தேவையில்ல, அப்படியே போட்டு மிக்சி ஜாரில் எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் புது புளி தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டுலாம் பார்த்திங்கன்னா கருப்பு புளி இருந்தால் மட்டும்தான் புளியோதரை டேஸ்ட்டாக வரும் அப்படின்னு நான் நினச்சிட்ருப்பேன். ஆனால் அப்படிலாம் இல்லை, புது புளியில் செஞ்சாலுமே சூப்பராக இருக்குது. பாருங்கள், வேர்க்கடலை தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். பச்சைக்கல் பருப்பு தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, வரமிளகாய் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 3 கட்டி அளவுக்கு பூண்டு எடுத்து நான் வந்து உரித்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து அதிகமாக சேர்க்கும் பொழுது சாப்பாடோட டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். நல்லா புளியை வந்து கரைச்சி வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிக்கலாம். வாணல் நம்ம அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பூண்டு வந்து இதோட ஆட் பண்ண போகிறோம். பூண்டு வந்து எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வணங்கணும். அப்படி வணங்கும் போது சாப்பாட்டோடு சேர்த்தும் போது சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பூண்டு நல்லா வணங்கினதும் வேர்க்கடலை, பச்சைக்கல் பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நம்ம அதோட சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பவுடரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். அந்த பவுடரோட டேஸ்ட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா கொதிக்கும் பொழுது வாசம் சூப்பராக அடிக்கும். புளி நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடியே புளிக்குழம்பு வாசம் வர ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு இந்த பவுடரோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா வந்து அந்த எண்ணெயில் மசாலா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கரைச்சலை இதோட ஊற்றிக்கலாம். இது வந்து கொதிக்கும் பொழுது நம்ம மஞ்சள் பொடி வந்து இதில் ஆட் பண்ணணும். கொஞ்சம் வந்து மஞ்சள் பொடி அதிகமாக நம்ம சேர்க்கும் பொழுது கொதிக்கும் பொழுது ஃபுல்லாக கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த எல்லோ கலர் ஷேடோ அப்படியே வந்து நமக்கு தெரியும். அந்தளவுக்கு எண்ணெய் நல்லா கொதித்து பிரியும் பொழுது அந்த மஞ்சள் கலரோட இது அதில் தெரியும். அந்தளவுக்கு நம்ம வந்து இந்த புளி கரைசலை கொதிக்க வைக்கணும். இப்போ இருக்க கரைசல் வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது புளிப்பு அதிகமாக இருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். நம்ம வந்து நல்லா சாதத்தை வந்து வடித்து ஒரு பக்கம் எடுத்து ஆற வச்சாச்சு. புளிக்குழம்பு ரெடி ஆனதும் இதில் செம்ம சேர்த்து கிளற போகிறோம். பாருங்கள், இப்போ கொதித்தோடனே கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சி, கெட்டியாகவும் ஆயிடுச்சு. நமக்கு சூப்பர் டேஸ்ட்டான புளிக்குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் டூர் போகிறதுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம போகும்பொழுது மேக்ஸிமம் புளி சாதம் வந்து எதிர்பார்ப்போம் இல்லைங்களா? ஏன்னா இந்த சாப்பாடு 2-3 நாள் ஆனாலுமே கெடாது, டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எங்கேயாவது டூர் போகும் பொழுது நம்ம வந்து அதிகமாக இது செய்வோம். சப்பாத்தி இந்த மாதிரி கெட்டு போகாத பொருள் தான் செய்வோம். நீங்கள் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த கோயில் புளியோதரைலாம் இருக்கு இல்லைங்களா, சேம் அந்த டேஸ்ட் உங்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.